அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் அந்த முருகனுடைய அருளால் நடக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு ராசியோட ஒரு ஒரு கிரக பெயர்ச்சியோட தான் தொடங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலையில் கிரக நிலைகளுடைய மாற்றத்தால் இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான பலன் தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்திற்கும் ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அமையப்போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதற்கு முன்பு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வைக்கப்பட்டது என்று பார்க்கும்போது, ஒரு பக்தருடைய கனவில் முருகப்பெருமானே தோன்றி விபூதி நிறைந்த திருவோடு, ஒரு ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் ஒன்று வைத்து பூஜை செய்யப்பட்டது. அதாவது அவர் உத்தரவாக முருகப்பெருமானே சொல்லி பிறகு இந்த பொருளானது உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கு. இந்த பொருளானது வைக்கப்பட்டதற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் வருமோ அப்படின்னு பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த நிலையில இப்போ பன்னிரெண்டு ராசிக்கும் அடுத்தது என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுல முதலாவதா மேஷ ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் மேஷ ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. தூர தேச பயணங்களின் மூலமா உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய காலகட்டம். இது மட்டும் இல்லாம வியாபாரம் விருத்தி அடையும். செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க வேலைகள்ல எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. காரிய தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு கவலை வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வ வழிபாட்டின் மூலமா நன்மை உண்டாகும். இது மட்டும் இல்லாம மங்கள காரியங்களான செலவுகள் உங்களுக்கு அதிகமாக நடக்கும். மனக்கவலையோடு இருந்த தம்பதிகளுக்கு மகப்பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பண தட்டுப்பாடு பெருமளவில் குறையும் என்று சொல்லலாம். குடும்பத்தினர் பற்றிய கவலை உங்களுக்கு நீங்கும். வீண் கெட்ட பெயர் வராம பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. மேலும் புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்ட மன நிம்மதி மீண்டும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உறவினரிடத்துல இருந்த மனத்தாங்கல் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகளுடைய பாராட்ட பெறுவாங்க. சந்திரனுடைய சஞ்சாரங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு அனுகூலமான பலனையே கொடுக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். தொழிலுக்கு விரோதமாக நடந்து கொண்டவங்க நட் நண்பர்களாக மாறுவாங்க.
ஊக்கத்தோடு தொழிலை நடத்தக்கூடிய காலகட்டம். மனதுக்கு பிடித்த மங்கை கிட்ட நீங்கள் நல்லபடியான ஒரு நட்பு முறை பாராட்டுவீங்க. இது மட்டும் இல்லாமல் புதிய வீடு மாறுவதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படலாம். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியானதாக இருக்கும். அசாத்திய துணிவோடு தொழிலை நடத்துவீங்க. வேண்டாத விரோதிகள் பணி பணிந்து போவாங்க. அதே போல செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசி. நண்பர்களுக்காக தேவையில்லாமல் நீங்கள் செலவு செய்ய வேண்டாம் என மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. மனைவியிடம் மனம் விட்டு பேசுவது நல்லது. கடன் தொல்லை உங்களுக்கு அதிகரிக்கலாம். மனைவி பிள்ளைகளால் மனக்கவலை உங்களுக்கு உண்டாகலாம். கட்டுமான தொழிலில் சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம். வேலை செய்கிற இடத்துல கெட்ட பெயர் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இடம் மாறுதல் உங்களுக்கு உண்டாகலாம். திருமண நிகழ்ச்சிகளுக்கு இடையூறு இல்லாமல் நடந்துக்கிறது நல்லது. மனைவி மக்களுடைய ஆதரவு மனதிற்கு நிம்மதியை கொடுக்குன்னு சொல்லலாம். நினைத்த காரியங்களை நிறைவேற்றி வைப்பாங்க. அதே போல் உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய சந்திப்பும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சொத்து நிலம் சம்பந்தமாக வழக்குகளை சந்திக்க நேரிடலாம். அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் வேண்டும். உறவுகளை பேணுவதில் அக்கறை காட்டுவது நல்லது. தேவையில்லாத விரோதங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். சந்திரனுடைய இடமாற்றங்கள் தொழிலில் ஏற்ற இறக்கமான பலன்களையே கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். மேல் அதிகாரிகளுடைய அனுசரணையான போக்கு உங்களுக்கு ஆதரவாகவே இருக்கும். மேலும் உங்களுக்கு ராகு பத்தாம் வீட்டில் இருக்காரு. பிரபலமான மனிதர்களுடைய சந்திப்பு தொழிலை முன்னேற்றம் அடைய செய்யும்னு சொல்லலாம். தொழிலுக்கு இடையூறு செய்த எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணத்தட்டுப்பாடு காரணமாக சின்ன சின்ன தடுமாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒருவருக்கு மருத்துவ செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். எதிர்பார்ப்பை காட்டிலும் உரிய நேரத்தில் உங்களுக்கு நண்பர்கள் உதவி செய்வாங்க. பண வரவு அதிகரித்து தான் காணப்படும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி உதவி செய்யக்கூடிய காலகட்டங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்வீங்க. மேலும் திருமணமாகாதவங்களுக்கு பேச்சுவார்த்தையில் பின்னடைவு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். வேலை இடத்துல பழி சொல்லுக்கு ஆளாகாம பார்த்துக்கொள்வது நல்லது. தேவையில்லாமல் பேசி சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். வீட்டு செலவுக்கு கடன் வாங்குவீங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து உங்களுக்கு உதவி கிடைக்க தாமதம் ஆகலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிரானவர்களுடைய பலம் கூடும் என்றும் மன சஞ்சலம் அதிகமாகி உங்களுக்கு துக்கம் அதிகரிக்கும் என்று கூட சொல்லப்படுது. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய வேலையில் சரியான முறையை கடைபிடிங்க. கண்டிப்பாக எல்லாம் சரியாகும். பிடிவாதமான போக்கை கைவிடுவது நல்லது.
பண விரயமும் வீண் அலைச்சலும் உண்டாகலாம். அனாவசிய செலவு அதிகரிக்கலாம். பண தட்டுப்பாடு உண்டாகலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு காரிய தடைகள் உண்டாகும். மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். சந்திரனுடைய சஞ்சாரங்களும் அவ்வளவு சாதகமானதாக இல்லை. தேவையில்லாத அலைச்சலால பொருள் செலவு உண்டாகலாம். உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு அவ்வளவு பெரிதாக கிடைக்காது. வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சிறு சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வண்டியில் போகும்போது கவனமாக போகிறது நல்லது. அடுத்ததாக விருச்சிகம் ராசி. சகோதரர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படக்கூடியதாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கலாம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. அலைச்சலை குறைக்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண விஷயமெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதே போல் ஏக்கத்தோடு இருந்தவங்களுக்கு மக்கள் பேர் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் கூட கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். விரோதிகள் வீண் தொல்லைக்கு ஆளாகலாம். வியாபார வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்துவீங்க. ஆடல் பாடல் போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஈடுபாடு அதிகமாக காட்டுவீங்க. வழக்குகள் அப்படி இருந்தால் வழக்குகள் தொல்லையிலிருந்து நீங்கள் சற்றே விடுதலை ஆகிறதுக்கான நேரம். அடுத்ததாக தனுசு ராசி. பணத்தட்டுப்பாடு வராமல் பார்த்துக்கொள்வது தனுசு ராசிக்கு நல்லது. வெளியூர் பயணங்களை சில நாட்கள் விலகுவது நல்லது. இது மட்டும் இல்லாமல் வசீகரமான பேச்சால் வாடிக்கையாளர்களை பெருக்கி உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் பிடிவாதத்தை காட்டாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. தேடி வரக்கூடிய வாய்ப்பை கை நழுவ விடாமல் பார்த்துக்கிறது சிறப்பு. வீண் மன கவலைகள் அகலும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். கணவன் மனைவி உறவு இணக்கமானதாக இருக்காது. அரசாங்கத்தில் புகழும் நன்மையும் உண்டாகும். குடும்பத்தில் புதிய ஜீவன் உருவாகும். அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு சகோதர சகோதரிகளால் பண விரயம் ஏற்படலாம். வீண் வம்புகள் ஏற்படாமல் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வேலை இடத்துல அவ்வளவு உற்சாகம் உங்களுக்கு இருக்காது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது நல்லது. பணத்தட்டுப்பாடு பணத்தட்டுப்பாடு நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் இறங்காமல் இருக்கிறது நல்லது. மேலும் பணம் கையில் உங்களுக்கு தங்காமல் இருக்கலாம். புது மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். குடும்பத்துடன் ஆலய தரிசனம் செய்யறதுக்கான வாய்ப்பு. எதிர்காலத்துக்காக பணத்தை சேமிக்கக்கூடிய காலகட்டம். மேலும் உங்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள் உதவியாக இருப்பாங்க. அடுத்ததாக கும்பம் ராசி. இந்த காலகட்டத்தில் நண்பர்களுடைய உதவி கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். விரோதமாக இருந்தவங்க கூட இப்போ நட்பு பாராட்டுவாங்க. பொருள் சேர்க்கை உண்டாகி மன நிம்மதி அடைவீங்க. புதிய ஆதரவு பெற்று வியாபாரத்தை பெருக்குவீங்க. அந்நிய பெண்கள் விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது.
மேலும் உங்களுக்கு வாகனங்களில் செல்லும்போது பொறுமையும் நிதானமும் ரொம்பவே முக்கியம். வீண் அலைச்சலால் கவலை உண்டாகலாம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களில் மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்ததாக மீனம் ராசி. அரசாங்க காரியங்களில் அனுகூலமான பலனை பெறுவீங்க. புதிய தொழில் தொடங்க முயற்சி மேற்கொள்வீங்க. அரசியல்வாதிகள் செல்வாக்க அதிகரித்துக் கொள்வீங்க. அலுவலக சுமை உங்களுக்கு சற்றே அதிகமாக இருக்கலாம். வியாபாரத்தில் ஏற்றமான லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசு வேலையில் சிக்கல்கள் உண்டாகலாம். தேவையில்லாத பண விரயம் ஏற்படலாம். இது மட்டும் இல்லாமல் மனைவியினுடைய உறவினர் வகையில் விரோதங்களை சந்திக்க நேரிடலாம். எனவே எச்சரிக்கை தேவை. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அந்த சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பொருளால், அதே போல் அவருடைய அருளால் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.